நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சுதந்திர தின உரையில் மிரட்டல், அடுத்தடுத்து எதிர்கட்சிகளை கதறவிட்ட மோடி. தரமான சம்பவம் நேற்று நிகழ்ந்தது. அதை பற்றி தான் நம்ம இங்க பார்க்க போறோம். எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு கொடியேற்றுகின்ற போது என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க? மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த கொடியேற்றுகின்ற நிகழ்வு தான் கடைசி. இதுக்கப்புறம் தேர்தல் நடைபெற போது அந்த தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற போறதில்ல, மூன்றாவது முறையாக பிரதமராக முடியாது. அதனால கடைசி சுதந்திர தின உரை, அதனால எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிட்டு போட்டோமையா அப்படின்னு சொல்லிவிட்டு சென்ற முறை கொடியேற்றிட்டு 96 நிமிடங்கள் பேசினாரு. பெரிய உரையா இருக்கின்ற போது இந்த மாதிரியான விமர்சனங்களை வச்சாங்க. தன் மனதில் இருந்த எல்லாவற்றையும் கொட்டிட்டார் மோடி. ஏன்னா அடுத்த முறை பிரதமர் ஆனா தானே பேசுறதுக்கு மிச்சம் வைப்பாரு. அதனால அடுத்த முறை பிரதமராக போறது கிடையாது, வெற்றி பெற போறது கிடையாது, எதற்காக பேசினா பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் என்ன பண்ணோம், இனி என்ன பண்ண போறோம் அப்படின்னு 96 நிமிடங்கள் சென்ற முறை கொடியேற்றுகின்ற போது பேசினார். ஏன்னா தேர்தல் நேரம், இந்த சுதந்திர தின உரையில எல்லாத்தையும் சொன்னாதான் மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றதுக்காக சென்ற ஆண்டு விரிவா பேசினார். இந்த முறையும் வெற்றி பெற்று கொடியேற்றுகின்றார். இப்ப எதிர்கட்சிகளுக்கு என்ன நினைவு இருக்கும்? அடா, சென்ற முறை வந்து பாத்தீங்கன்னா தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைச்சாங்க. இந்த முறை கூட்டணி கட்சிங்க, கூட்டணி தயவு இல்லைன்னா மோடி அவர்களால் எதையும் செயல்படுத்த முடியாது. சென்ற முறை வேண்டுமானால் நாங்கள் அடுத்தது என்ன பண்ண போறோம் என்று சொல்லிவிட்டு அடுக்கடுக்கான விஷயங்களை பற்றி பேசலாம், பெருமைப்பட மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலாம். இதெல்லாம் செய்வோம், செஞ்சு காட்டுவோம், உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியாக சொன்னோம், இதெல்லாம் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர தின உரையில மோடி அவர்கள் பேசலாம். ஆனா இப்பதான் கூட்டணி தயவுல இருக்காரு. கூட்டணி தயவுல இருந்தா எதை நிறைவேற்றதா இருந்தாலும் சரி அவங்களுடைய ஆதரவு வேண்டும் இல்லையா? அதனால நம்ம என்ன செஞ்சோம் என்பதை பற்றி வேண்டுமானால் மோடியால பேச முடியும். ஆனா இனி என்ன செய்ய போறோம் என்பதை பற்றி பேசவே முடியாது. அதனால சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு சுதந்திர தின உரையானது நேரம் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சாங்க. ஏன் சுதந்திர தின உரை என்பது அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு லீவு நாள், அதுலேயும் சின்னவங்க வந்து பெரியவங்க வர்றைக்கும் ஒரு நிகழ்ச்சியை மொத்தமாக பார்க்குறாங்கன்னா அது இந்த கொடியேற்றுகின்ற நிகழ்வு மட்டும்தான். செங்கோட்டையில் எப்படி ஏற்றுறாங்க, தமிழ்நாட்டில் எப்படி ஏற்றுறாங்க, என்ன பேசுகிறாங்க என்பதை பற்றி குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் உட்கார்ந்து பார்க்கின்ற ஒரே நிகழ்வு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கொடியேற்றுகின்ற நிகழ்வு தான். அதனால தான் மோடியை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சரி சுதந்திர தின உரையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக பேசுவார். என்ன செஞ்சோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுவார். அதனால இந்த முறை சுதந்திர உரையானது குறைவான நேரமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு 2 நிமிடம் கூடுதலாக பேசி அவர் சாதனையை அவரே முடியச்சாரு. 98 நிமிடங்கள் வந்து பேசி தீர்த்தாரு. எதிர்கட்சிகள் அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் நிசப்தம் நிலவிச்சு வாயே திறக்க முடியல. நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அதுலேயும் என்ன செய்ய போறோம் என்ற விஷயத்த இந்த முறை சொல்லி காட்டியிருக்கின்றார். இதிலிருந்து மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுவோம். என்ன செய்ய போகிறோமோ அதை தான் சொல்லியிருக்கிறோம். எங்கள் கொள்கை என்னவோ அதை முன்னெடுத்து செல்வோம். அதற்கு தடையாக யாரும் நிற்க முடியாது. எப்படி நிறைவேற்றணுமோ அப்படி நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி நேற்று ஒட்டுமொத்தமாக அடுத்தது என்ன பண்ண போறோம் என்பதை பற்றியெல்லாம் பட்டியலிட்டார். மக்களிடையே போய் சேருகின்ற போதுதான் மோடி அவர்கள் சொன்னது நியாயமா அநியாயமா என்று புரியும். அப்பதான் மோடி பக்கம் நிற்கணுமா இல்லை எதிர்கட்சிகள் பக்கம் நிற்கணுமா என்ற ஒரு தெளிவு பிறக்கும். அதனால தான் சுதந்திர உரையில வந்து எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாகவும் பேசியிருக்கிறாரு. எப்படி நிறைவேற்ற போறோம் அப்படின்றதையும் அடுத்தடுத்து சொல்லியிருக்கிறார். அதனால எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மோடியை அடக்கவே முடியாது பொழுதுதாப்பா அப்படின்னு நேற்று கவலை தோய்ந்த முகத்துடன் தான் உட்காந்துருந்தாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சரி, முதல்ல என்ன சர்ச்சை அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கணும். இதுல ராகுல் காந்தி அவர்களை வட்டம் போட்டிருக்காங்க, வேற என்ன தெரியுது அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ராகுல் காந்தி அவர்கள் கொடியேற்றுறதுக்கோ இல்லை குடியரசு தின விழாவுக்கோ இல்லை சுதந்திர தின விழாவுக்கோ எப்போதாவது வந்து பார்த்துருக்கீங்களா? இந்த 10 ஆண்டு காலத்தில் எப்பவுமே வந்தது கிடையாது. ஆனால் எதிர்கட்சி தலைவராக வந்த பிறகு அவருக்கு உரிய மரியாதை தரலையாம். இத்தனை ஆண்டு எங்கேயா போன அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஏற்கனவே வந்து இந்த சுதந்திர தினம் தொடங்குவதற்கு முன்பாக யாருக்கு எங்கே இருக்கை போடப்பட்டிருக்குது, எதனால் அங்கே போடப்பட்டிருக்குது என்ற விஷயமானது எல்லோருக்கும் விளக்கியிருக்காங்க. இருந்தாலும் இதை வச்சு ஏதாவது அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்தாங்க. ஆனால் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும், ஏங்க ஒலிம்பிக்கில் பதக்கம் பெற்றவர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக முன்வரிசையில் அவங்களுக்கு இருக்கை போட்டோம். அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, பின்னாடி தான் உட்காந்தாங்க. நீங்களும் பார்த்து தான் இருந்தீங்க. அப்புறம் ராகுல் காந்தியை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தூக்கி போட்டாங்க, இரண்டாவது வரிசையில் உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு அரசியல் பண்றீங்களே, இல்லை நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜகவினர் விளக்கம் அளித்தாங்க. இருக்கை எங்கே போடப்பட்டிருக்குது, ஏன் போடப்பட்டிருக்குது என்று விளக்கம் அளித்த பிறகு கூட ஒரு சர்ச்சையா அப்படின்றது பாஜகவினுடைய எண்ணமா இருக்கிறது. முதலாவதாக நம்ம நாட்டு மக்களுடைய வீர தீரத்தை பற்றி மோடி அவர்கள் பேசினார் கொடியேற்றிவிட்டு. அப்படி சொல்லுகின்ற பொழுது, நாம சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக 40 கோடி பேர் இருந்தோம். ஆங்கிலேயனை விரட்டி அடிப்பதற்கு இந்த 40 கோடி கரங்களும் ஒன்னா சேர்ந்தது. பிறகு உலக ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிச்சு நாம சுதந்திரம் பெற்றோம். 40 கோடி பேர் ஒன்னா சேர்ந்துகிட்டு ஒரு ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிக்க முடியும் என்றால், 140 கோடி பேர் இன்னைக்கு இருக்கிறோம். இந்த 140 கோடி பேரும் ஒன்றிணைந்தால் நம்ம நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியுமா முடியாதா அப்படின்றதான் மோடியுடைய கேள்வியாக இருந்தது. அடுத்தது ஜப்பான், ஜெர்மனி எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளணும் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினால மட்டுமே முடியாதுடா சாமி. அதனால மாநில அரசாங்கத்துடைய பங்களிப்பும் இருக்கணும். அப்பதான் நாடு ஆனது முன்னேறும். ஏன் இதை சொன்னார்னு கேட்டீங்கன்னா, வாக்குக்காக இலவசங்களை வாரி கொடுக்குறாங்க. அதன் காரணமாக வேகமாக வளர வேண்டிய இந்தியா பொருளாதார சீரழிவு ஏற்பட்டு மாநிலங்களுடைய தவறான செயலினால பொருளாதாரம் பின்தங்கி இருக்கிறது, வளர்ச்சி தடைபடுகிறது. அதனால மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இலவசங்களை கூட கொடுங்க, ஆனா ஒவ்வொரு மாநிலமும் போட்டி போட்டுக்கொண்டு அந்நிய முதலீடை இங்க கொண்டு வந்து சேருங்க. அதன் மூலமாக வேலை வாய்ப்பும் கிடைக்கும், உற்பத்தியும் பெருகும். அதன் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் வந்து வரியும் வரும். அதனால உங்களுக்கு எந்த விதமான பணத்தட்டுப்பாடோ நிதி தட்டுப்பாடோ இருக்காது, வளர்ச்சியும் தடைப்படாது அப்படின்னு சொன்னதும் இல்லாம நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட உள்ளாட்சி மாவட்ட நிர்வாகங்கள் இருக்குது. அதனால ஒவ்வொரு மாவட்டமும் சரி, ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்புகளும் சரி, மாநிலங்களுடன் இணைந்து வேலை பாருங்க, எல்லாமே வளர்ச்சியடைய அனைவரும் ஒருங்கிணைந்து வேலை பாருங்க அப்படின்னு வந்து மோடி அவர்கள் வந்து நேத்து பேசினாரு. வளர்ச்சி என்பது மாநில அரசாங்கத்தை தவிர்த்து விட்டோ இல்ல உள்ளாட்சி பிரதிநிதிகளை தவிர்த்து விட்டோ கிடையாது. எல்லாரும் ஒருங்கிணைந்து தான் வேலை பார்க்கணும். மோடி மட்டும் தூக்கி நிறுத்திடுவாரு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இருக்கின்ற பொறுப்பை தட்டி கழிக்காதீங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா விலையேற்றமா இருந்தாலும் சரி மோடி தான் காரணம், பொருளாதார சீரழிவா இருந்தாலும் மோடி தான் காரணம். மாநிலங்களுடைய கூட்டு பொறுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கருத்துல கொள்ள வேண்டியது மாநில அரசாங்கத்தினுடைய கடமை. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா ஏதாவது ஒன்று தவறு நடந்து போச்சுன்னா மத்திய அரசாங்கத்தை மட்டும் பொறுப்பாக்குறாங்க இல்லையா? அதனால இரண்டாவது நாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர போறோம். ஏன்னா இந்த நாட்டுடைய வளர்ச்சியில தேர்தல்கள் தடையா இருக்குது. எப்போது பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல தேர்தல் நடந்து கொண்டு தான் இருக்குது. அதனால பண விரயம் மட்டும் இல்லைங்க, அரசாங்க ஊழியர்களுடைய வேலையும் வந்து கெடுது. தேர்தலுக்காக எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நலத்திட்டங்கள் ஒரே தருணத்துல எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்க முடியல. அதனால எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கு உறுதுணையா இருக்கணும், நேரடியாகவே ஆதரவு கேட்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி போட்டாரு. அதுவும் இல்லாம நாங்க பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்றத சொல்லிட்டார். எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இதற்கு கதறித்தான் இருப்பாங்க. பொது சிவில் சட்டம் என்று சொல்லல, மதசார்பற்ற சிவில் சட்டத்தை கொண்டு வர போறோம். ஏன்னா உச்சநீதிமன்றம் எத்தனை முறை அறிவுறுத்திருக்குது. ஒவ்வொருத்தரும் போயிட்டு சிவில் வழக்கை தொடுக்கின்ற போது நீ என்ன கிறிஸ்தவனா, நீ என்ன இஸ்லாமியனா, நீ இந்துவா, எப்படி சிவில் சட்டங்கள் இருக்குது என்பதை பற்றி ஒவ்வொன்றுத்தையும் மத ரீதியாக அணுகி அதற்கு பிறகு தீர்ப்பு வழங்க வேண்டியதாக இருக்குது. யாருக்கு எப்படி சிவில் வழக்கில் தீர்ப்பு கொடுக்கணும் என்பது குழப்பமா இருக்குது. அதனால உச்சநீதிமன்றமானது பல தருணங்கள்ல சுட்டி காட்டியிருக்குது, பொது சிவில் சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. இது வரைக்கும் இருந்த சிவில் சட்டங்கள் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா மத சார்புடையதாக இருந்தது, சாதிய பிரிவினையை ஏற்படுத்துவதாக இருந்தது, சமுதாயத்தில் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு நோய். அதனால வகுப்புவாத சிவில் சட்டங்கள்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி நாம மிக விரைவாக பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறோங்கோ அப்படின்றத, மதசார்பற்ற சிவில் சட்டம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதற விட்டுருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன நினைச்சாங்க, கூட்டணி ஆட்சி, பொது சிவில் சட்டத்தை கைவிட்டுருவாங்க, ஏன்னா கூட்டணி கட்சிகள் ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்படிலாம் கிடையாது. எப்படி நாங்க வந்து வகுப்பு திருத்த மசோதா கொண்டு வந்தோமோ அதே மாதிரி இதையும் ஒருமித்த கருத்துடன் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னதும் இல்லாம நீதிமன்றம் கேட்டிருக்குது, நீங்க தானேப்பா இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா மதசார்பற்ற தன்மையை வலியுறுத்துகிறது, ஆனா பாஜக மதசார்புடன் செயல்படுதுன்னு சொன்னீங்க, இப்போ வாங்க மதசார்பற்ற சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை இணக்கத்துக்கு கொண்டு வரும் விதமாக பொது வெளியில போட்டு உடைச்சிருக்கின்றார். இப்போ மோடி சொல்றதை மக்கள் எப்படி பார்ப்பாங்க, ஓ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சிவில் சட்டம் கிடையாதா, மதத்துக்கு மதம் தனியா இருக்குதா, அப்போ மதசார்பற்ற நாடுல மதசார்பற்ற தன்மை ஒரே மாதிரியான சிவில் சட்டம் கொண்டாடணுமா, இந்த 78 ஆண்டுகள் அது இல்லவே இல்லையா அப்படின்னு யோசிப்பானா இல்லையா? அதனால தான் இதை பொதுவெளியில போட்டு உடைக்கிறார். அதுக்கப்புறம் நாட்டுக்கு எதிரான சக்திகளை ஆதரிக்கின்றவர்கள் வந்து ரொம்ப விரக்தியில் இருக்கிறாங்க, எதிர்மறையா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு வெளிநாட்டிலிருந்து நமக்கு நிறைய சவால்கள் வருது. இந்த சவாலெல்லாம் நம்மெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டோம்னா அதெல்லாம் தூள் தூள் ஆக்கணும். அதனால நம்ம நாட்டுக்கு எதிராக வருகின்ற சவால்களை எல்லாம் சில பேர் காது கொடுத்து நம்ம நாட்டுக்கு எதிராகவே பொய் பரப்புரையை செய்யறாங்க. அவங்களுடைய எதிர்மறையான கருத்துக்கள் வந்து மக்களை திசை திருப்பிவிடும். ஒரு விஷயம் அங்க பேசுகின்ற போதே நீங்க கவனித்திருக்கலாம், விரக்தி அடைந்தவர்கள் வேதனையில் வந்து பாத்தீங்கன்னா பொய் பரப்புரை செய்கின்றார்கள். நம்ம நாட்டுக்கு வெளிநாட்டு பக்கத்திலிருந்து வருகின்ற சவால்களை எல்லாம் ஆதரிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று மறைமுகமாக குறிப்பிட்டார். ஆனா விரக்தி அடைந்தவர்கள் என்ற விஷயத்தை சொல்லுகின்ற போது ராகுல் காந்தியை காட்டினாங்க பாருங்க, அதுதான் ஹைலைட். ஏன்னா அவரும் பாவம் 2014லேருந்து 2024 வரைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் தான் பிரதமர் என்று நினைச்சுக்கிட்டே தேர்தலை சந்திக்கிறாரு. அவரும் ஒவ்வொரு முறையும் தோத்துக்கிட்டே இருக்கிறாரு. இதெல்லாம் மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை தான் சாடினார் என்ற விஷயமான தெரியும். அது மட்டும் கிடையாதுங்க, அதாவது வாரிசு அரசியலை ஒழிக்கணும். குடும்ப அரசியலானது நம்ம நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் ஜனநாயகத்துக்கும் மிகப்பெரிய தடைகள்லாம் இருக்குது. அதனால என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, அதாவது அரசியல் பின்னணி இல்லாத 1 லட்சம் இளைஞர்களை மீண்டும் அரசியலுக்கு கொண்டு வர போறோம். அதனால ஜனநாயகத்துல புதிய சக்தியை வந்து பார்த்தீங்கன்னா புகுத்த போறோம். ஜனநாயகமானது அப்போதுதான் சீர்படும், மக்களுக்கு அப்போதான் நம்பிக்கையே ஏற்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு வாரிசு அரசியலை பற்றி பேசுகின்ற போது ராகுல் காந்தியை தொலைக்காட்சியில காட்டினாங்க. அவர் பாவம் இப்படி உட்காந்துட்டு இருக்காரு. என்ன பண்றது, வாரிசு அரசியலான தான் உட்கட்சி பூசல் இருக்கிறது, அதனால தான் நம்மளால் வெற்றி பெற முடியல அப்படின்றத ராகுல் காந்தி இன்னும் கூட புரிந்து கொள்ளவே இல்லை. அதையெல்லாம் தாண்டி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசினார்.
கண்டிப்பா மம்தா பானர்ஜி அவர்கள் கதறி இருப்பாங்க. ஏன்னா கல்கத்தா விஷயத்தை பற்றி தெளிவாகவே பேசினார். பெண்களை நாம எங்கெல்லாம் எப்படியெல்லாம் வேலை கொடுத்து எந்த இடத்துலாம் வச்சு பார்க்குறோம். அதுலேயும் ஏர்போர்ட்டை பற்றி பேசுகிறாரு, அதுக்கப்புறம் கப்பல் துறை பற்றி பேசுகிறாரு, அணு விஞ்ஞானம் பற்றி பேசுகிறாரு, அதுக்கு விண்வெளித்துறை, இப்படி எல்லா துறையிலும் பெண்களை கொண்டு போய் சேர்த்துட்டோம். ஆனால் வேலை செய்கிற இடத்துல இருந்து வீடு வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? அதனால் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். தவறான வழியில் பெண்களிடத்தில் நடந்து கொண்டவனுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கணும். அவனுக்கு தூக்கு தண்டனை உறுதி என்பதை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்கத்தாவில் டாக்டர்கள் நிகழ்ந்த கொடுமையை பற்றி நம்ம மோடி அவர்கள் பேசினார். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கான அதிகாரத்தை எப்படி கொடுத்துருக்குறோம்? சுய உதவி குழு மூலமாக. ஏன்னா அதற்கு முன்பெல்லாம் 10 லட்சம் வரைக்கும் தான், இப்போ 20 லட்சம் கூட வாங்கிக்கலாம் சுய உதவி குழுவுக்கு. அதனால் பெண்கள் நிதியை கையாள்வதற்கும் அதன் மூலமாக வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் வழிவகை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் அடுத்தது விண்வெளித்துறைக்கு போயிட்டார். தனியார் பங்களிப்பு எப்படி இருக்குது, அதோட மாணவர்கள் எப்படி செயற்கைக்கோளை தயாரித்து விண்ணுக்கு விடுறாங்க அப்படின்னு. அதற்கு பிறகு கல்விக்கு வந்தார். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கல்வி என்றாலே டாக்டர் தான். அதுக்கு முன்னாடிலாம் டாக்டர் படிக்கிறியா என்ஜினியரிங் படிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கி மூளைக்கு மூளைக்கு என்ஜினியரிங் கல்லூரி இருப்பதனால அதுக்கு மதிப்பு இல்லாமல் போச்சு. அதே மாதிரி தான் மோடியை பொறுத்த வரைக்கும் நம்ம மாணவர்கள் அதிகமான பேர் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க. அப்படி படிக்கின்ற பொழுது எவ்வளோ பொருளாதார இழப்பு அந்த குடும்பத்துக்கு ஏற்படுது. அதனால் வெளிநாட்டுக்கு போய் படிக்காமையே உள்நாட்டிலேயே படிக்கட்டும் அந்த மருத்துவம் கூட. அதற்காக நாங்கள் வந்த பிறகு 1 லட்சம் இடங்கள் அதிகரிச்சிருக்கிறோம். அடுத்த 5 ஆண்டுகளில் இன்னும் 75,000 இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் படிப்பதற்காக உருவாக்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே வந்து கட்டமைப்பை உருவாக்கிட்டோம், இனியும் கட்டமைப்பானது உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து நூலகங்களும் கல்விக்கூடங்களும் இருக்கணும், அதை உறுதி செய்ய போகிறோம். அதே மாதிரி தூய குடிநீர், உடை, உணவு. ஏன்னா ஒவ்வொரு ஏழையும் வந்து பார்த்தீங்கன்னா பட்னியாக படுத்துடக்கூடாது. அதனால் உணவு உத்தரவாதத்தை வந்து உறுதி செய்யும் விதமாக இலவச உணவு வழங்குற திட்டம் எல்லாம் வந்து மோடி அவர்கள் வந்து அமுல்படுத்த போறாங்க. விவசாயிகள் இருந்து ஒட்டுமொத்த குடிமக்கள் வரைக்கும் ஒவ்வொரு துறையும் எப்படி வளர்ச்சி அடைந்திருக்குது, எப்படி வளர்ச்சி அடைய போகுது, அதோட புத்தாக்கமாக இருந்தாலும் சரி, புதிய கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி, அதற்கான செலவு தொகை 1 லட்சம் கோடி வரைக்கும் ஒதுக்குறோம். அதனால இன்வென்ஷன் வெளிநாட்டில் போய் கண்டுபிடிக்க தேவையில்லை, நம்ம நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். விளையாட்டுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. பாரம்பரிய விளையாட்டில் இருந்து இன்னைக்கு நவீன விளையாட்டு வரைக்கும் எல்லாம் உருவாக்கக்கூடிய கேந்திரமாக இது இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் நிதியானது எக்கச்சக்கமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறதாம்.
கடைசியில நம்ம அண்டை நாடுகளில் நடக்கக்கூடிய வன்முறைகள், அதனால சிறுபான்மையினர் பாதிப்படைகின்ற விஷயம், எப்படி அந்த நாடுகள் எல்லாம் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிக்க போகுது என்பதை பற்றி 140 கோடி மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்களாம். ஆனால் நம்ம நாட்டில் இருக்கின்ற எதிர்கட்சிகளுக்கு சிறுபான்மையர் மற்ற நாடுகளில் தாக்கப்பட்டால் அதை பற்றி கவலையே கிடையாது, அதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஏன், கல்கத்தாவில் ஒரு டாக்டர் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க கொடூரமாக. அதை பற்றி எதிர்கட்சிகள் என்றைக்காவது வாய் திறந்தானவா? சத்தியமா வாய் திறக்கல இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கு வங்கதேசத்துல சிறுபான்மைக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகள் வந்து மிக கொடூரமானது இருக்குது. அதை பதிவு செய்யணும். நாட்டு மக்களுக்கு இன்னும் தெரியாம கூட இருக்கலாம். கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் சரி, இந்த ஆளை அடக்க முடியாது போல இருக்குது அப்பா, அடுத்தடுத்து இவன் செஞ்சிருவான் போல இருக்குதே அப்படின்னு தான் எதிர்கட்சிகள் அமைதியா உட்கார்ந்து இருந்தாங்க. உண்மையாகவே வந்து அதிரடியாக பேசி இன்னைக்கு நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. உலக நாட்டு தலைவர்கள்லாம் வந்தாங்க. இந்த நாட்டினுடைய வளர்ச்சியும் அடுத்து எப்படி இருக்க போகுது என்பதை பற்றியும் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கின்றாரு. கண்டிப்பாக அமித்ஷா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆமோதித்திருக்கின்றார். என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர போறோம், என்னென்ன திட்டங்கள் நடைமுறைப்படுத்த போறோம் என்பதை பற்றியெல்லாம் மோடி பேசியிருக்காரு இல்லையா? இந்த பேச்சு என்பது அடுத்தது நாங்க செயலாக்கத்துக்கு கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கையை மக்களிடையே விதைத்திருக்கிறது. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதாவது சொல்றது மட்டுமல்ல, செய்யவும் முடியும் அப்படின்றத இந்த பேச்சு மூலமாக நிரூபித்திருக்கின்றாரு. கடந்த காலத்துல செஞ்சு காட்டியதை இங்க சொன்னதன் மூலமாக. அதனால இந்த வளர்ச்சியை யாரால தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு அமித்ஷா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மோடியுடைய உரையை வரவேற்றிருக்கின்றார்கள். பாஜக சார்ந்தவங்க அவங்க வரவேற்காம இருப்பாங்களா? ஆனா எதிர்கட்சிகளுக்கு தான் பெரிய சிக்கல். மோடியை எப்படா கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது, ஒன்றும் முடியாது போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுதந்திர தினத்துல அவர் கொடியேற்றுவதையும் சரி உரையாற்றுவதும் சரி வெறுக்க வெறுக்க பார்த்துருந்தாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்ற போது, அவங்க உரையாற்றுகின்ற போது இவங்கெல்லாம் அதே மாதிரி தானே பார்த்தாங்க. அது மாதிரி பார்த்து தான் ஆக வேண்டும். ஆனால் இவ்வளோ அதிரடி நாங்கள் காட்டலையே அப்படின்னு அவங்க உள்ளத்துக்குள்ள இருந்தா அதுக்கு நாமளா பொறுப்பு? நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்.